சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் திருமூலதேவர் அருளிய துல்லிய ஆசினூல். 4/3/2024 திங்கட்கிழமை. பாமரருக்கும் ஞானம் அருள பாலமுருகன் மகா சக்தியாக நேமமுடன் அவதாரம் கொண்ட ஞானியே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சால் திங்கள் வரங்களென மூவேல் திகதி சோமவாரம். சோபகிருத வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள் 4/3/2024 திங்கட்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை திருமூல தேவர் யானும் அகிலம் பாதுகாப்புற உரைப்பேன். பூஜையும் தரும பலமுமே புகழுவேன் அரங்கன் மக்களிடை. மக்களிடை நிலைக்கும்படி அருளி மாதவ தருமமாக உடனிருக்க ஆக்கமுடன் உலகினில் மக்களுக்கு அரங்கனால் நன்மை சேரும். சேருமே பெரும் பாதுகாப்பு செப்பிட ஜாதி மத இன பாகுபாடு வருங்காலம் தொடரா விலகி வாஞ்சையுடன் சமத்துவ சமதர்ம சமதர்ம வள்ளல் நெறி பரவி சர்வமும் தெய்வ பலமென நேமமுடன் ஆற்றல் கூடி நில உலகில் பாதுகாப்பு காணும். காணவே அரங்கன் உபதேசம் கலியினில் கல்வி கேள்வி ஞானம் ஞானமாக பரவி சிறந்து ஞானமதில் தேற்றம் தரும். தருகவே மனித படைப்பில் தானென்ற கர்வம் விலகி தர்ம சிந்தை தயவே வடிவாகி தன்னலம் கருதா நிலை கடந்து கடந்துமே உலக சேமத்தில் கடமை ஆற்றுபவர்களாக தேறி தடையற அரங்கன் உருவாக்கும் தர்ம ஞான படைகளாக தேறி தேறியே அரங்கன் தேடுகின்ற தேர்தல் ஆன்மீக அரசியல் அறிவு களம் மக்களும் உணர்ந்து அச்சமற இறங்கி களப்பணி களப்பணி உலகினில் ஆற்றி கட்டாயம் உலக மாற்றம் புரிவர். வளம் பெற ஞான ஆட்சி படைப்பர். வழங்கிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.